என் அன்பார்ந்த அனைத்து சேவல் சோக்காளிக்கும் ஒரு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான ப்ரீடரை வந்து எப்படி தேர்வு செய்வதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்டு ஒரு 10 நாளுக்கு மேலே ஆகிடுச்சு. சேவல் ஜெத விஷயமாக கொஞ்சம் வெளியே போயிருந்தேன். அது இல்லாமல் பர்சனலாக கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு. அதனால் வந்து என்னால் வீடியோ போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அதாவது வந்து இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு தரமான ப்ரீடரை வந்து எப்படி நம்ம தேர்வு செய்வதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து ப்ரீடிங் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கலை. இந்த சேவல் சோக்குலேயே அது தனித்துவமான கலை இந்த ப்ரீடிங். ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷம் வந்து ஒரு குஞ்சுங்க எடுத்து அதை ஒரு வருஷம் வளர்த்தா தான் அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நல்ல சேவல், நல்ல பொட்டை, நல்லா கணிச்சு நீங்கள் செட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த ரிசல்ட் வந்து அந்த 1 இயர் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக வந்து நமக்கு வந்து அமையும். அதனால் வந்து எப்படியாப்பட்ட சேவல்களை போட்டால் எது மாதிரியான குஞ்சுங்கள் இறங்கும், எந்த பொட்டைக்கு எந்த மாதிரியான சேவல் போடணும், எந்த ரங்குக்கு எந்த ரங்கு போட்டு கரெக்டாக உடைச்சா இந்த சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிச்சு வந்து ப்ரீடு பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம சேவல்கள் வந்து எந்தெந்த அமைப்பில் வந்து இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும்.
யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
பொதுவாகவே வந்து பிரீடு சேவலுங்கெல்லாம் அதுக்குன்னு தனியாக ஒரு அமைப்பு இருக்குது. அது மாதிரியான அமைப்புள்ள சேவல் தான் நம்ம ஸ்க்ரீனில் காட்டுற நம்மளோட கதர் பொட்டை மாதிரி கரண்ட் பிரீடர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 10 பொருத்தமும் பக்காவாக இருக்கும். என்னென்ன வந்து நாங்கள் பார்ப்போம், என்னென்ன அமைப்பெல்லாம் வந்து நாங்கள் பார்த்து ப்ரீடு பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பொட்டை மாதிரி பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா அமைப்புமே நமக்கு ஏற்ற மாதிரி தோதான அமைப்பாக தான் இருக்கும். அதாவது வந்து நாங்கள் மேல் கொண்டையிலேருந்து அதாவது வந்து அடி பாதம் வரைக்கும் வந்து நாங்கள் பார்த்து தான் வந்து ப்ரீடுக்கு செட் பண்ணுவோம். இந்த சேவலோட கொண்டைன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மத்து கொண்டை, நல்ல ஒரு கொண்டை. ஆல்மோஸ்ட் வந்து மத்து கொண்டையில் சேவல் எடுத்திங்கன்னா அதோட மண்டை கட்டு பார்த்தீங்களா, அந்த மண்டை ஓடு அது வந்து நல்ல திடமாக இருக்கும். எவ்வளோ அடித்தாலும் நல்லா வாங்கி வைக்கிற கெப்பாசிட்டியாக இருக்கும் இந்த மத்து கொண்டைங்களுக்கு. ஆப்போசிட்டும் வந்து வாய் போட்டு அடிக்க முடியாது. அது மாதிரியான ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது இந்த மத்து கொண்டைக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கண் அமைப்பு, அதாவது வந்து கண் வந்து வெள்ளி கண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மஞ்சள் கண், நிறைய வகையில் கண் இருக்குது. அது என்ன இதுவானா இருக்கட்டும், ஆனால் நமக்கு வந்து இந்த பாப்பா அந்த கருவிழின்னு சொல்லுவாங்க, அது வந்து நல்லா சின்னதாக இருக்கிற கண்ணாக பார்த்து எடுங்க. ஆல்மோஸ்ட் வெள்ளி கண்ணு கிடைச்சா வந்து ரொம்ப பெட்ரு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழுத்து நல்ல ஒரு இறுக்கமான கழுத்து. இந்த பொட்டை மாதிரி கழுத்தை நாங்கள் பிடிக்கக்குள்ளே நல்லா கடப்பாறை மாதிரி இருக்கும். நல்லா ஒரு ஷார்ட் கழுத்தில் இருக்கும். அதாவது வந்து சார கழுத்து இல்லாமல் ஷார்ட் கழுத்தில் இருக்கணும். ஏன் சார கழுத்தை அவாய்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அடி தாங்காது அந்த கழுத்து. எவ்வளோ தான் உரப்பு ஏற்றினாலும் அந்த கழுத்து வந்து ஜாயிண்ட்டுங்க வந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கும். அதனால் வந்து அந்த கழுத்துங்க வந்து அடி தாங்காது, சீக்கிரமாக வந்து ஜமீன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து இதை எல்லாத்தையும் வச்சு தான் முகம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க சேவல். அதுக்கப்புறம் வந்து ரெக்கை நல்லா ஒரு பத்த ரெக்கை, ஸ்டீல் ரெக்கை இல்லாமல் நல்லா சீரான அமைப்பில் ரெக்கை இருக்கணும். அதில் வந்து ரெக்கை துபாஸ் பார்ப்பாங்க, அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. நல்லா வந்து பட்டை ரொம்ப பெரிய ரெக்கையாக அது மாதிரி இருந்தால் நல்லா பறவை குணம் ஜாஸ்தியாக இருக்கும். இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த சேவலோட ரெக்கை இழுத்து விட்டிங்கன்னா எடுத்து அப்படியே வச்சுக்கும். அந்த அளவுக்கு வந்து ரெக்கை டெம்பராக இருக்கணும் சேவலுங்க. அந்த எந்த அளவுக்கு வந்து ரெக்கை நல்லா இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து ஃபவுண்டேஷன், கால் ஃபவுண்டேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா பவராக இருக்கும். ஒரு காலுங்க அடித்தாலும் நல்லா திருத்தமாக அடிக்கும். ரெக்கை வந்து நல்லா சீரான அமைப்பில் நல்லா பெரிய ரெக்கையாக இருந்தால். அதேமாதிரி வந்து இந்த ரெக்கைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கை வந்து அந்த வால் மேலே போயிட்டு படும், இந்த வால் கட்டால் போய் டச் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து ரெக்கை நல்லா பெருசாக இருக்கணும். அது மாதிரியான சேவலுங்களை செலக்ட் பண்ணிங்கன்னா நல்லா வந்து களத்தில் பறந்துக்கிட்டே இருக்கும், நல்லா ஃபுல் பவராக அடிக்கும் காலுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நெட்ட உடம்பாக இருக்கணும். அப்படியே சேவல் நிற்கக்குள்ளே ஒரு தோரணையாக நிற்கணும். நல்லா நீட்டு போக்கில் இருக்குப்பா சேவல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான உடம்புல இருக்கணும். இந்த பொட்டை மாதிரி நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த கால் பார்ப்பாங்க. இந்த காலுக்கும் இந்த நெஞ்சுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ், அதாவது வந்து நல்லா கத்தி மாதிரி நிற்கும். அந்த அளவுக்கு அப்படியே ரொம்ப குறுகுன காலாக இருக்கக்கூடாது. நல்லா நீட்டு போக்கில் வந்து இந்த உடம்புக்கு ஏற்ற கால் இருக்கணும். இந்த காலுங்களே வந்து தொட்டி கால் சேவல் இருக்குது, இந்த நண்டு விரல் காலுங்க இருக்குது, விரல் அது மாதிரியான விரலுங்கள்லாம் இருந்தால் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும். இந்த தொட்டி கால்லாம் வந்து ஒரே காலில் வந்து களத்தை முடிக்கிற பலம் இருக்கும் அந்த காலுங்க கையில். அதுக்கப்புறம் வந்து இந்த வால்கட்டா பார்த்திங்கன்னா நம்ம கை வச்சு இப்படி பிடிச்சா அந்த போயிட்டு நம்ம கை ரெண்டு ஜாயிண்ட் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கட்டாக ஒரு அளவுக்காவது இருக்கணும். நல்லா வால் பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான வால் வேணா இருக்கலாம். தூக்கு வால், இறக்கு வால் இல்லாமல் என்ன மாதிரியான வால் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த பின்னாடி பக்கத்துக்கு வந்திங்கன்னா முள் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மர முள், நல்லா திடமான முள்ளாக, அதாவது வந்து கருப்பு முள் இல்லைன்னா மஞ்சள் முள், இந்த வெள்ளை முள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அந்த முள் வந்து கொஞ்சம் பவுடர் மாதிரி வந்து அப்படியே மாவு முள்ளாட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அரிக்கும் ஒரு மாதிரியே அந்த முள். அதனால் அந்த முள் மட்டும் இல்லாமல் மற்றபடி எந்த முள்ளாக இருந்தாலும் நல்லா ஸ்ட்ராங்கான முள்ளாக பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் பட்டி, இந்த விரல் பார்த்தீங்க விரல், அதுக்கப்புறம் விரல் பஞ்சா நல்லா விரிஞ்ச பஞ்சாவாக இருக்கணும். அப்போ தான் நல்லா விரலில் வந்து ஒரு அம்சமான தட்டுங்களாக நிறைய தட்டு தட்டும் சேவலுங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பழைய சோக்காளிங்களாம் அந்த பச்சி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பின் விரல் வந்து நல்லா அந்த நடு விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேரில் ஸ்ட்ரைட்டில் அப்படியே பின்னாடி இருக்கணும். அப்போ தான் வந்து சேவல் வந்து கீழே உழாமல் பறக்கும். அந்த அம்சத்தில் வந்து நீங்கள் சேவல் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விரல்லாம் வந்து அந்த பூமியை நோக்கி நல்லா டைட்டாக க்ரிப்பாக இந்த விரல் பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து கால் பவரான அதை நம்ம பார்த்தாலே தெரியும். ஒரு சேவல் கால் வச்சு இருக்குதுன்னா அந்த விரல் வந்து பூமி அடி டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். இது மாதிரியான விரல் அமைப்பில் எடுத்திங்கன்னா நல்லா விசேஷமான தட்டுங்களாம் தட்டும். ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீடர் வந்து என்னென்ன அமைப்பில் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாச்சு. இன்னும் இதில் வந்து ஒரு சில நுணுக்கங்கள்லாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு டைம் கிடைச்சா அடுத்து ஒரு வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரியான சேவலுக்கு என்ன மாதிரியான பொட்டை செட் பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்து வரக்கூடிய வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ மேபி யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து உங்களுக்கு தேவைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம்னா மறக்காமல் வந்து உங்களோட கமெண்ட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன்.